துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஜீவனாதிபதி சந்திரனோடு யோகாதிபதி சனி பகவான் சேரக்கூடிய காரணத்தினால் ஜீவன லாபம் பல்கி பெருகக்கூடிய யோகம் பெற்ற துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, அதாவது 26/5/2024 முதல் 1/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். துளாராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் அவரோடு ராகு பகவானும், அட்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் புத பகவான் அவரோடு குரு பகவானும் சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாதிருந்தால் அந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் இல்லை, வேதையும் இல்லை. அதுவே உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்மளே இந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தி திதியும், நட்சத்திரம் பகல் 11:30 மணி வரை மூல நட்சத்திரமும், அதன் பின்பு பூர நட்சத்திரமும், சித்தயோகம் கூடிய இந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக அமைகிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு சுபமுகூர்த்த நாள். அன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை 27/5/2024 திங்கட்கிழமை திதி தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை 5 மணி வரை, அதன் பின்பு பஞ்சமி திதி வருகிறது. பகலில் 10:30 மணி வரை பூராட நட்சத்திரம், அதன் பின்பு உத்திராட நட்சத்திரம், அன்று முழுவதும் மரண யோகம். அடுத்து செவ்வாய்க்கிழமை 28/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 3:30 மணி வரை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி வருகிறது. அன்று காலை 10 மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை 29/5/2024 புதன்கிழமை பகல் மதியம் 1:30 மணி வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அன்று காலை 8:30 மணி வரை திருவோண நட்சத்திரம், அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள், கரிநாள். அன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி திதி வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை 30/5/2024 வியாழக்கிழமை பகல் 11:30 மணிக்கு சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதுமே சதய நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள், தேய்பிறை அஷ்டமி திதி அன்று வருகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை 31/5/2024 வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணி வரை அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி திதி. அன்று முழுவதும் பூரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், இருந்தபோதும் கரிநாள். அடுத்தபடியாக 1/6/2024, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறக்கிறது, ஆங்கில மாத பிறப்பு. அன்று திதி தேய்பிறை தசமி திதி, நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம், அன்று சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். துளாராசி என்பதிலே பொதுவாக இந்த வாரம் சுபமான வாரமாக அமையுமா அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவாக தனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கனால இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை வர, வியாழக்கிழமை வர வச்சுங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அவர் வந்து ஆட்சி பெற்று அமர காத்திருக்கிறார். அதனால் வியாழக்கிழமை வர கொடுக்கல் வாங்கலில் நிதானமான தன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் வந்து பண பொருளாதாரம் ஃப்ளோட்டிங்காக கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் விரைய செலவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வெள்ளிக்கிழமையிலிருந்து செவ்வாய் பகவான் மாறி உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ வெள்ளி சனி 2 நாளும் பண பொருளாதாரம் சிறப்பாக அமையும். அதற்கு பிறகும் நன்ற யோகத்தை கொடுக்கும். ஆனால் அந்த வியாழக்கிழமை வர ஒரு மத்தியமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு பொருளாதாரத்தில் உண்டு. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலும் அதே நிலைகள் தான் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் தொழில் நிலைகளை பொறுத்தளவுக்கு ஜீவனாதிபதியின் வருகை நல்ல லாபத்தை கொடுக்கும். அவர் அமர்வது பாக்யா யோகாதிபதியோடு சேர்ந்து அமரக்கூடிய காரணத்தினால அந்த யோக பலங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, இந்த தொழில்காரனாகிய சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறது இன்னும் பலம் கொடுக்கும். 7ஆம் இடத்தை பார்க்குறதும் இன்னும் அதிகமான லாபத்தை கொடுக்கும். ஆனால் தொழில் வியாபாரம் பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜீவனாதிபதியின் வருகை சபமாக நல்ல பலனை கொடுக்குற வாய்ப்புகள் உண்டு. அதனால் தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து புது தொழில்களோ அல்லது தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளோ, நண்பர்கள் உறவினர்கள் கூட்டாளிகள் லாபத்தை தர்றதுக்கான வாய்ப்புகளோ இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய நிலைகள் உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் பல திருப்பங்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையும் விட வியாபாரிகளுக்கு வந்து சக வியாபாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சுபமான வாரமாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் உத்தியோகஸ்தர்களுக்கு. இந்த உத்தியோகஸ்தர்கள் இந்த வாரம் நிதானமாக நடந்துக்குங்க. தேவையில்லாத பணிச்சுமைகள் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். ஒர்க் ப்ரெஷர், அதாவது வந்து நீங்கள் பார்த்த வேலை போக இன்னும் அதிகமான வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. எவ்வளவுதான் இந்த வாரத்தில் நீங்கள் வேலைகள் செய்தாலுமே உங்களுக்கு வந்து அதாவது வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சக ஊழியர்கள் சக தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. மேலதிகாரிகள் உங்களை போட்டு விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை செய் இதை செய் இப்படின்னு போட்டு விரட்டிக்கிட்டனால இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு மத்தியமான வாரமாக தான் அமைகிறது. நிதானமான போக்கும் பொறுமையும் இருந்தால் இந்த வாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பணி மாறுதல்கள், ப்ரமோஷன் இதெல்லாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த வாரத்தில் எதிர்பார்த்துக்கலாம். கிடைச்சாலும் வந்து இந்த வாரத்தில் மத்தியமான வாரமாக தான் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக தான் இருக்குது. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. இருந்த போதிலும் சற்று நிதானமாக நடந்து கொண்டாலே போதும். உங்களுக்கு உடலால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாட்டினாலும் மனதால் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அடுத்து மாணவர்களே இனி வரும் காலகட்டங்களில் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் ஆனாலே நல்ல விஷயமாக அமையும். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய துளாராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சுபமங்கலத்தை உறுதிப்படுத்தவோ இறுதிப்படுத்தவோ இந்த வாரத்தில் வேண்டாம். ஏன்னா இந்த வாரத்தில் 3 நாள் மரண யோகம் வருகிறது, 2 நாள் கரிநாள் வருகிறது. அதனால் இதெல்லாம் தவிர்த்து அடுத்த வாரத்தில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல யோகம் கொடுக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வாரத்தில் அதாவது பாதி நாட்கள் வந்து உங்களுக்கு மத்தியமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு பலமான யோகமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தில் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் கொஞ்சம் தொய்வலாக இருந்தாலுமே பின்வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் ஆதாயமும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இனி வரும் காலகட்டங்களில் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய அந்த செலவினங்களை சற்று கருத்தில் கொண்டு அதை வந்து சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னால் இன்னும் பலமான வாரமாக இந்த வாரம் உங்களை அமைய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம், பயன்படுத்திக்கிங்க. சூப்பரான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மங்களம் யோகம் நிச்சயமாக கிடைக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு அனைவருக்குமே இந்த வாரம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி தேதி வருகிறது, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுபமும் யோகமும் நிறைய கிடைப்பதற்காக ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.